ஹாய்ங்க, என்னோட நேம் அனிதா. நான் தென்காசி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். 2 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் மோட்டிவேஷன் இந்த மாதிரி வீடியோ போட்டு எனக்கு என்னன்னு தெரில, எனக்கு போடணும் அப்படின்னு சொல்லி தோணிகிட்டே இருந்துச்சு. ஓகே, யாராவது ஒரு சில பேருக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்றதுக்காக தான் பேச போகிறேன், சரிங்களா? இது வந்து என்னோட ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட லைஃப்பில் நடந்த விஷயங்களை மட்டும்தான் ஷேர் பண்ண போகிறேன். அதனால் இந்த வீடியோவில் வந்து ஸ்டிச்சிங் அந்த மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்காதீங்க. ஃபுல்லாக வந்து ஒரு மோட்டிவேஷன், உங்களை ஒரு பூஸ்டப் பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோவாக தான் இருக்கும், சரிங்களா? ஓகே, வீடியோவை அப்படியே சைடில் ஓட விட்டுட்டு ஏதாவது கொஞ்சம் வேலை பார்த்துட்டே இந்த வாய்ஸை மட்டும் கேளுங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து உட்காந்து பார்க்குற அளவுக்கு இப்போ யாருக்குமே வந்து பொறுமை இல்லை. ஷார்ட்ஸில் அப்படியே ஒரு 1 செகண்ட் 2 செகண்ட்ஸ் வந்து அப்படியே தள்ளி விட்டுட்டே போகிறதுல தான் நம்மளோட மைண்ட் செட் எல்லாமே கவனம். ஏன்னா அவசர உலகத்தில் வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, அதனால். ஸோ அதனால தான் சொல்கிறேன், சைடில் அப்படியே ஓட விட்டுட்டே நீங்கள் stitch பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், இல்லை வீட்டு வேலைகள் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். எனிவே இந்த வார்த்தைகளை உங்கள் வாய்க்குள்ளே வந்து, அதாவது காதில் வந்து கேட்டுறணும், அவ்வளோதான் என்னோடய மைண்ட் செட்டு, சரிங்களா? ஓகே, என்னை பற்றி நிறைய பேருக்கு வந்து ஆரம்பத்தில் தெரிஞ்சவங்க இந்த சேனலில் வந்து இருக்கிறீங்க. என்னோடய க்ரோத்து, நான் எப்படி வந்து ஸ்டார்டிங்கில் இருந்தேன், இப்போ வந்து நம்ம எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்கோம் எல்லாமே வந்து தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அண்ட் என்னை பற்றி தெரியாதவங்க, அண்ட் உங்களுக்கும் சில விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்கும்ல, அதை பற்றின விஷயங்களை இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 2018லேயே நம்ம வந்து ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். 2 வருஷமாக அந்த சேனலை வந்து நான் வந்து ரன் பண்ணேன். அப்போது வந்து எனக்கு அந்தளவுக்கு மெச்சூரிட்டி இல்லை. ஏன்னா நம்மளோட சரௌண்டிங்கில் அந்த மாதிரி யாருமே இல்லைன்னு வைங்களேன். 6 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போத்துலேருந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கும்போது யூடியூப் வந்து அப்போ தான் ஒரு ட்ரெண்ட் ஆக ஆரம்பிக்குது. அதாவது ஆஃப்டர் கொரோனா அதிகமாக ட்ரெண்ட் ஆகிட்டு, அது கொரோனாக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சேனல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே எனக்கு எடிட் பண்ண சொல்லித்தரல, யாருமே வந்து ஒரு யூடியூப் சேனல் இப்படி தான் போகணுங்கிறது சொல்லித்தரல, யூடியூப்பில் இவ்வளோ மணி வரும்னு யாரும் சொல்லலை. என்னோடய மைண்ட் செட் வந்து அப்போது என்ன இருந்துச்சுன்னா, ஓகே நம்ம வந்து சும்மா டைம் பாஸுக்கு போடுற மாதிரி தான் மிக்சர் கண்டென்ட்டாக போட்டுகிட்டு இருந்தேன். ஒரு விலாகு, அதுக்கப்புறமா ஸ்டிச்சிங்கு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ்டடாக வந்து போட்டுட்டு இருந்தேன். நிறைய வீடியோஸ் வந்து நான் அதுலேயுமே வந்து போட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வந்து கழித்து அதுக்கப்புறம் நம்ம மைண்டுக்கு வந்து உரைக்கும் இல்லையா, ஓகே இப்படி பண்ணக்கூடாது, இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து எனக்கு தோண ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் தான் 2020 கரெக்டாக வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வீடியோ போட வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணி 1000 சப்ஸ்கிரைபர் ஒரு 6 மாதத்துலேயே நமக்கு வந்து கிடச்சிடுச்சு. இது வந்து கண்டிப்பாக லாங் டேர்ம் தான் எடுக்கும். ஏன்னா ஒரு ப்ரொஃபஷனல் சேனல் அப்படிங்கும்போது அந்தளவுக்கு சப்ஸ்கிரைபர்லாம் வரமாட்டாங்க, அவ்வளோ வேகமாலாம் ரீச் ஆகாது. அது ஒரு ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறமா எப்போ எனக்கு அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரீச் ஆச்சு அப்படின்னா டிசம்பரோட எண்டில் தான்.
ஆச்சு. அப்புறமா அதுக்கப்புறம் தான் மானிட்டேஷன் ஆச்சு. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக டாலர்ஸ் அப்படின்றது ஏறவே ஆரம்பிச்சுது. உண்மையிலே சீரியஸாக சொல்கிறேங்க, ஃபஸ்ட்டு என்னோடய சேலரி எவ்வளோ தெரியுமா? யூடியூபோட சேலரி 25,000. நான் இமேஜினே பண்ணலை இவ்வளோ சேலரி வரும் அப்படின்றது. ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய மோட்டிவேஷன்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த டைமில் மோட்டிவேஷன் வீடியோ அப்படின்றது யூடியூப்பில் யாருமே வந்து போட்டதும் கிடையாது. அதாவது டெய்லரிங் ஃபீல்டில் யாருமே வந்து போட்டது கிடையாது. இன்னொன்று டே இன் my life மாதிரி போட்டேன். நான் வந்து எப்படி வந்து ஒரு நாளைக்கு 4 ப்ளவுஸ் தைக்கிறேன், 5 ப்ளவுஸ் தைக்கிறேன், இந்த மாதிரி கண்டென்ட் நான் வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிக்கவும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பயங்கர பூஸ்டப் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. மேம் உங்களை பார்த்து தான் நான் வந்து இவ்வளோ ப்ளவுஸ் வந்து தைக்கணுன்ற ஒரு வெறியில் இருக்கிறேன். அப்போ நிறைய காம்படிஷன் வைப்போம். அந்த மாதிரியெல்லாம் நம்ம இப்போ பண்ணுறது கிடையாது. ஏன் பண்ணலன்னு கேட்காதீங்க. எப்போதுமே நம்ம ரொட்டீன் வந்து ஒரே மாதிரி இருக்காதுல்ல, வேறு வேறு மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த டைமிங்கில் என்னோடய ரொட்டீன் வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வந்து ஒரு பயங்கர க்ரோத் ஆச்சு. ஜன்வரியில் நமக்கு, அதாவது டிசம்பரில் மானிட்டேஷன் கிடச்சிது. ஒரு மார்ச் ஏப்ரல் அந்த டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு சேலரியே, அதாவது அந்த 25,000 ஃபஸ்ட்டு சேலரி எடுக்கிற அளவுக்கு சேனல் வந்து நல்ல க்ரோத் ஆகிடுச்சு. சரிங்களா? அதுக்கப்புறமா மந்த்லி மந்த்லி வந்து நமக்கு சேலரி வர ஆரம்பிச்சுது. எல்லா டைமுமே யூடியூப்பில் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. ஒரு ஹையஸ்ட்டு எனக்கு யூடியூப்பில் இது வரைக்கும் வந்த சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48,000 ஒரே மாதத்தில் வந்து கிடச்சிது. நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு காடோட கிரேஸ் தான். நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சேலரி வந்து வரும் அப்படின்றது. ஏன்னா அது அவ்வளோ பேருக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு அந்த டைமில். ஏன்னா அந்த டைமில் கொரோனாவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2021 கொரோனாவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் மேக்ஸிமம் வீட்டில் தான் இருந்தாங்க. ஸோ அந்த கைத்தொழில் அப்படின்றது அவங்களுக்கு நிறைய தேவைப்பட்டுச்சு. ஸோ அதாவது கடவுள் வந்து எல்லா நேரங்களையும் நம்ம வந்து ஹைப் பண்ண மாட்டார். ஏதோ ஒரு டைமில் வந்து நம்மளை வந்து ஹைப்பில் கொண்டு போய் விடுவார் இல்லையா? அந்த டைமை வந்து நம்ம வந்து பிடிச்சிக்கணும். ஸோ எனக்கு வந்து அந்த டைமிங்கில் அந்த சேலரி அப்படின்றது ரொம்ப ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், எல்லாருமே கொரோனா டைமில் வீட்டில் தான் இருக்காங்க, நிறைய பேர் வேலை இழந்துட்டாங்க. ஆனால் காடோட கிரேஸ் வந்து எப்படி இருந்துச்சு பாருங்கள். அந்த டைமிங்கில் தான் நான் வந்து கை நிறையா வந்து சம்பாதிக்கிறேன். என் லைஃப்லேயே வந்து அந்த டைம் தான் ஒரு கிரேஸான ஒரு டைம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் சேனல் ஆரம்பித்து ஒரு 6 மந்த்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் கிளாஸ் வந்து எடுக்கவும் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம எடுக்க ஸ்டார்ட் பண்ணது வந்து ஆரி கிளாஸ் தான். ஏன் அப்படின்னா அந்த ஆரி கிளாஸ் தான் வந்து நிறைய பேருக்கு அந்த டைமிங்கில் வந்து தேவைப்பட்டுச்சு. அது ஒரு சூப்பரான ஒரு ஹைப் கொடுத்த ஒரு கிளாஸஸாக கூட எடுத்துக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அப்போ வந்து ஆரி வந்து 3 மந்த் கோர்ஸுக்கு 1000 ருபீஸ் வந்து பேமெண்ட் வச்சுருந்தேன். இப்போ வரைக்கும் நான் அதையே தான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் வந்து யூடியூப்பில் வந்து ஒரு நம்பர் கொடுக்க போகிறேன் அப்படின்னோடனே எங்கள் வீட்டில் சொன்ன விஷயம், இல்லை யூடியூப்பில் வந்து நம்பர் ஷேர் பண்ண வேண்டாம் அப்படின்றது தான்.
எனக்கு வந்து அந்த டைமிங்கில் வந்து ஓகே நம்ம சோஷியல் media ன்னு போயிட்டோம். அந்த டைமில் எதாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுன்றதுக்காக சரி கொடுத்து பார்ப்போன்றதுக்காக தான் கொடுத்தேன். கொடுத்து சீரியஸாக சொல்கிறேங்க, அந்த நான் கொடுத்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு அட்டன் பண்ணுறதுக்கே முடியாத அளவுக்கு அவ்வளோ கால்ஸ் வந்து வந்துருச்சு. ஏன்னா நான் கிளாஸ் போட்டிருந்தேன், ஆரி கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், 1000 ருபீஸ் தான் ஃபீஸு, தேவையுள்ளவங்க வந்து நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ காடோட கிரேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஒன் டேக்கு எனக்கு கிடைச்ச அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா? 10,000 கிடைச்சிது. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. சரி ஓகே, யாராவது 1-2 பேர் ஜாயின் பண்ணால் கூட நமக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கிடைக்கும், நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நான் ஆரம்பித்த ஃபஸ்ட்டு டேவே பார்த்தீங்கன்னா 10,000 ருபீஸ் வந்து கிடைச்சிது. அப்போது வந்து கண்டிப்பாக அது வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம ஒரு பெரிய சேலரி எடுக்கிறோங்கிறது நமக்கு வந்து ஒரு ப்ரௌடான ஒரு மூமெண்ட் தானே. இப்போவுமே யூடியூப்பில் வந்து அந்தளவுக்கு சேலரி வருதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ யூடியூப்பில் சேலரியே இல்லை, ஓகேவா? ஸோ அதாவது நமக்கு ஒரு டைம் ஒரு விஷயம் போச்சுன்னா அதே தான் லைஃப் லாங் கண்டினியூ பண்ணணும்லாம் கிடையாது. நம்ம அடுத்தடுத்த விஷயத்தை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு விஷயத்தா சேஞ்ச் பண்ணி என்னையே நான் வந்து நிறைய டெவலப் பண்ணி நான் இருக்கிற இடத்த டெவலப் பண்ணி, அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த பில்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூடியூப் நம்ம ஓப்பன் பண்ணி அதில் வந்து அமௌண்ட் மூலமாக கிடைச்சது தான். இன்னும் நிறைய இருக்குங்க, பட் அது ரிவீல் பண்ணுறதுக்கான டைம் வந்து இது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதை ரிவீல் பண்ணுறதுக்கான டைம் வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், இது மூலமாக என்னென்ன வந்து இன்கம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு, அது மூலமாக நம்ம வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது. ஓகே, இவ்வளோ ஸ்டோரி நான் சொல்லியிருக்கிறேன்ல, இது வந்து என்னோட யூடியூப் ஜர்னியில் ஒரு 20% கூட இருக்காது, ஒரு ஓவராலாக நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி அவங்க ஃபேஷன் டிசைனிங் நம்ம பண்ணிகிட்டு இருக்காங்க சேலத்துலேருந்து. ஸோ அவங்க எனக்கு கால் பண்ணி, மேம் இந்த மாதிரி நான் யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ போடணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வாய்ஸ் கொடுக்கறதுக்கு சங்கடமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் வந்து சொல்லியிருக்கிறேன்ல ஆரம்பத்துலேருந்து எனக்கு எவ்வளோ எவ்வளோ ஏர்னிங்ஸ் வந்திருக்குன்றதை நான் ஓவராலாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன்ல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஈஸியாக கிடச்சிதானே கிடையாதுங்க. ஆரம்பத்தில் நானுமே யூடியூப் சேனலில் வந்து போடுற வீடியோஸ் பார்த்துட்டு, அது இல்லாமல் என்னோடய வீட்லேயுமே சரி அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணலை. ஏன் அப்படின்னா நம்ம டெய்லரிங் தான் போடுறோம், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேமிலியில் இந்த மாதிரி யாருமே பண்ணது இல்லையா, நம்மளை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக தோணும்ல. அதாவது நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கும் சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி, நம்மளோட ஃபேமிலியிலையுமே சரி, சரி ஓகே என்னமோ பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆரம்பத்தில் சொல்லப்போனால் பேரண்ட்ஸ் சப்போர்ட் கூட இருக்காது. எங்கள் பேரண்ட்ஸே வீட்டில் இல்லாத டைமிங்கில் தான் நான் வீடியோவே எடுப்பேன். ஒரு பயந்து பயந்து தான் எடுப்பேன். அந்த மாதிரியெல்லாம் சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கிறேன். ஏன் அப்படின்னா அது அவங்களுக்கு அது வந்து விருப்பம் இல்லை. பட் ஒரு இன்கம்னு ஒரு விஷயம் வந்து வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா தான்
ஓகே, இதில் வந்து ஏதோ இதை வந்து ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகிறாங்க போல் அப்படின்ற மைண்ட் செட்டே வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கே வந்து வர ஆரம்பிச்சுது, சரிங்களா? ஸோ அதனால் நம்மளோட ஃபேமிலி இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அந்த டைமிங்கில் நாலேஜ் இல்லை. இப்போ வந்து யூடியூப் அப்படின்றது பெரிய விஷயம்னு வைங்களேன். ஆனால் அப்போ வந்து அது கிடையாது, அந்த நாலேஜ் வந்து நம்ம ஃபேமிலிக்கு இல்லை. அப்படிங்கும்போது நான் வந்து வீடியோ எடுக்கிறதே பயந்து பயந்து தான் எடுத்தேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணி தான் வந்தேன். அந்த சிஸ்டர் சொன்னது அதுதான், எனக்கு வந்து கில்ட்டியாக இருக்குது சிஸ்டர், வாய்ஸ் கொடுக்கும்போது எனக்கு வந்து கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா நானே அவங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் கொடுத்தேன். சிஸ்டர், நானுமே வந்து யூடியூப்பில் ஆரம்பத்தில் வீடியோ போடும்போது நமக்கு மைண்ட் செட் வந்து என்ன தெரியுமா ஆகும், ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணுறோம், இல்லை ஒரு சின்ன ப்ளவுஸ் வந்து ஸ்டேட்டஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னாலுமே, நம்ம பிஸ்னஸை க்ரோத் பண்ணணும்னு நினைக்கிறதுனாலுமே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க 1000 பேர் இருப்பாங்க. அவங்கள வந்து மைண்ட் செட்டில் கொண்டு வர மாட்டோம். ஆனால் யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை வந்து ஒரு சின்னதாக ஒரு கேலி பண்ணியிருப்பாங்க, கிண்டல் பண்ணியிருப்பாங்க, நம்மளோட மைண்ட் செட்டில் வந்து நிற்கும்.
அதுதான்
நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோ போட போகிறோம், இல்லை ப்ளவுஸ் வந்து ஸ்டேட்டஸ் போட போகிறோம், இல்லை ஒரு ஆர்டர் எடுக்க போகிறோம், இல்லை பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலில் ஒரு கடை வைக்க போகிறோம் அப்படின்னா இதில் வந்து ப்ளஸ் வந்தால் ஓகே, ஆனால் மைனஸ் வரும்போது அவங்க என்னை பார்த்து சிரிச்சிருவாங்களோ, அவங்க ஏதாவது என்னை கேலி பண்ணிடுவாங்களோ, கிண்டல் பண்ணிடுவாங்களோ, இதுதான் நம்மளோட பெரிய மைண்ட் செட்டாக இருக்குங்க.
அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா
கண்டிப்பாக உங்களால் உங்கள் பிஸ்னஸை கொண்டு போயிருக்க முடியாது, கொண்டு வந்திருக்கவும் முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பிஸ்னஸில் வந்து க்ரோத் ஆகும் அப்படின்னா இந்த மாதிரியான மைண்ட் செட்டை வந்து தூக்கி எறிஞ்சிருங்க. இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம பண்ணுறது என்னது பிஸ்னஸ், நம்மளோட வருமானத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகிறோம். சரி ஓகே, இந்த மாதிரி நீங்கள் யோசிங்க. இப்போது நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதுக்கான ஸ்டேட்டஸ் போடுறோம்னு வைங்களேன், இல்லை பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து பெண்களாக இருக்கிறதுனால நம்மளோட மைண்ட் செட் என்ன ஆகும்னா, ஐயோ இந்த லேடி என்ன நினைக்கும், அந்த லேடி என்ன நினைக்கும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைக்கும் அப்படின்ற மைண்ட் செட் இருக்கும். ஆனால் இதுவே ஒரு ஜென்ட்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன், அந்த ஜென்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு சொல்லிட்டு நம்மளோட பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எப்படிடா கொண்டு போகலாம் அப்படின்றத மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் ஜென்ஸால் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து போல்டாக வந்து ஃபேஸ் பண்ண முடியுது. அதே மைண்ட் செட் நமக்கு இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் நம்மளோட பிஸ்னஸை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போக முடியும், சரிங்களா? ஸோ ஆரம்பத்தில் நீங்கள் வீடியோ எந்த மைண்ட் செட்டோட ஸ்டார்ட் பண்ணீங்க பார்க்குறதுக்குன்றது தெரியாது. பட் முடிக்கும் போது ஒரு நல்ல பூஸ்டப் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னாலுமே முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்குறேன். என்னால் ரெகுலராக கொடுக்க முடியல அப்படின்னாலுமே நான் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். ஒரே விஷயத்த உங்களுக்கு நான் வந்து மோட்டிவேஷன் வீடியோ போட்டுகிட்டே இருந்தாலுமே பேசிகிட்டே இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு மாதிரி போரிங்காக இருக்கும். ஸோ அதனால் ரெகுலராக குடிக்க முடியாட்டாலும் எனக்கு வந்து இந்த மாதிரி எப்போவாவது கொடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் வரும்பொழுது கண்டிப்பாக நான் கொடுக்குறேங்க, சரிங்களா? அண்ட் எல்லாத்தையும் தாண்டி யூடியூப்பில் வீடியோ போடுறோம் அப்படின்றது
ஒரு செப்பரேட்டான ஒரு ஸ்பேஸாக இருந்துச்சுன்னா பெட்டர். இல்லை அப்படின்ற பட்சத்தில் இப்போ நம்ம வீடியோ எடுக்கும்போது எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும்.
எனிவே ஒரு பிஸ்னஸை வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, மற்ற யாருமே அந்த டைமிங்கில் மைண்ட் செட்டில் கொண்டே வராதிங்க, சரிங்களா? கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட க்ரோத்தை என்றைக்குமே அடைய முடியாது. Thank you.